அந்த 5 பேருக்கெல்லாம் பாவி படுபாவி படுகொலை செய்த அந்த 5 நாதாரிகள், அந்த குடும்பத்தை சேர்ந்த அந்த பெண்கள்லாம் வந்து சாலையில உட்காந்துக்கிட்டு ஒரு கேள்வி கேட்கறாங்க. அதாவது இவங்களை மட்டும் கைது பண்றீங்களே, இவங்களுக்கு உத்தரவிட்ட அந்த உயர் அதிகாரிகளை ஏன் கைது செய்யவில்லை? நியாயமான கேள்வி. அதை போலவே இந்த அவங்க என்ன உயர் அதிகாரிகள் என்ன சொல்கிறார்களோ அதை செய்வது தானே இவங்களுக்கு வேலை. ஆக அவங்க சொன்னது தானே இவங்க செய்தாங்க, இவங்க மட்டும் எப்படி குற்றவாளி அப்படி அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கறீங்க. ரொம்ப நியாயமான விஷயம். நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேமா, இந்த குற்றத்தை செய்துவிட்டு இந்த மாதிரி தப்பிப்பதற்காக இந்த மாதிரி கண்ணீர் நாடகம் போடுறீங்க இல்லையா, உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். உயர் அதிகாரிகள் உங்கள் கணவர்களிடம் உங்களுடைய மனைவிகளை கூட்டி வாருங்கள், அப்போதுதான் உங்களுக்கு வேலை அப்படின்னு ஒரு அழுத்தம் கொடுத்தா உங்க வீட்டுக்காரங்க தான் உங்களை வந்து கூட்டிட்டு போவாங்களா? அப்படி அவன் கூட்டிட்டு போனா நீங்களும் போவீங்களா? அதுக்கு காரணம் கேட்டா, இல்ல இல்ல உயரதிகாரி சொல்லிட்டாரு நான் கூட்டிட்டு போறேன், இல்ல இல்ல உயரதிகாரி சொல்லிட்டாரு அதனால நான் போறேன் அப்படின்னு சொல்லுவீங்களா? சுயமரியாதை, புத்தி, சூடு, சொரண, வேக்கம், மானம், ஈனம் எதுவும் இல்லை. அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். சிவகங்கை மாவட்டத்துல அஜித்குமாருடைய மரணம் தமிழகத்தையே உலுக்கி போட்டது. தமிழக அரசை நோக்கி பல கேள்விகள் கேட்கப்பட்டது. நாமும் கேள்வியை கேட்டோம். முதல்வர் அவர்கள் ரொம்ப பொறுமையாக, திறமையாக, நிதானமாக அவர் வந்து தன்னுடைய கடமைகளை செய்து முடித்திருக்கிறார். ஆனால் இந்த அஜித்குமாரனுடைய கொலையில் பல மர்மங்கள் உள்ளே புகுந்து கிடக்கின்றன. அதாவது இந்த பாஜக தமிழ்நாட்டுக்குள் வருவதற்காக எப்பேற்பட்ட வேலையும் செய்யும் என்பதற்கு ஒரு ஆரம்ப புள்ளியாகத்தான் இது ஆரம்பித்திருக்கிறதோ என்கிற ஒரு அச்சம் நமக்குள் வர தொடங்கி இருக்கிறது. அதற்கான காரணங்களை தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். அதாவது இந்த நிகிதா என்று சொல்லப்படுகிற இந்த பெண் சொன்ன ஒரு பொய் குற்றச்சாட்டால் ஒரு அப்பாவி இளைஞனுடைய உயிர் பறி போயிருக்கிறது. இதற்கு 5 காவல்துறைன்னு கூட சொல்ல முடியாது, கொலையாளிகள், கூலிப்படைகள், காக்கி உடை அணிந்த கூலிப்படைகள் தான் இவங்களை சொல்லணும். இவர்களால் அந்த ஒரு உயிர் பறிபோயிருக்கிறது. முதல்ல வந்து அது லாக்அப் டெத்து, படுகொலை. நம்மளே சொன்னா அது லாக்அப் டெத் எல்லாம் கணக்குல வராது, காவல்துறையால் செய்யப்பட்ட படுகொலை அப்படின்னு கண்டனங்களை தெரிவிச்சிருந்தோம். இப்போதான் பல சந்தேகங்கள் வருது. முதல் விஷயம், நிகிதா அவர்கள் வந்து சாதாரண ஆள் கிடையாது, அவர்களுக்கு பலதரப்பட்ட உயர் மட்டத்தில் தொடர்பு இருக்கு அப்படின்னு. அப்படி தொடர்பு இருக்குன்னு சொல்லும் போது பல பேர் சொன்ன வார்த்தை, தமிழக முதலமைச்சருக்கும் அந்த அரசுக்கும் அந்த அரசில் இருக்கக்கூடிய திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய உறுப்பினர், தொண்டர், கட்சி தலைவர் யாரோ ஒருத்தர் தொடர்பு இருக்கு அப்படின்ற மாதிரி எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இன்னும் பாஜகவும் அவங்க கொஞ்சம் ஓவராகவே சத்தம் போட்டுட்டாங்க. ஏன்னா முதலமைச்சர் வந்து பந்தை அவங்க பக்கமே திருப்பி போட போறாரு அப்படின்றத தெரியாம முதலமைச்சர் ரொம்ப திறமையாக நிதானமாக விஷயத்தை அவர் புரிஞ்சுக்கிட்டு, என் ஆட்சியில் என் துறையில் எனக்கு கீழ் இருக்கக்கூடிய அதிகாரிகள் செய்த தவறுக்கு நான் தான் பொறுப்பு அப்படி என்று முதலில் கண்ணியமாக அந்த அந்த தாயிடம் மன்னிப்பை கேட்கிறார். மன்னிப்பு கேட்டுட்டு அந்த மகனிடத்தில் நான் இருந்து என்ன செய்ய முடியுமோ அதை நான் செய்கிறேன் அப்படின்னு முதல் கட்டமா சொல்றாரு. இரண்டாவது கட்டமாக இந்த வழக்கு சிபிசிஐடியிடம் இருந்து சிபிஐக்கு மாற்ற உத்தரவிடுகிறார். சிபிஐக்கு மாற்ற உத்தரவு அது போட்ட உடனே எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியல. அவர் வந்து உண்மையிலேயே ஒரு கட்சி தலைமைக்கோ ஒரு கட்சியை வழி நடத்துவதற்கோ தகுதி இல்லாதவர். இவர் தமிழகத்தை 3 ஆண்டுகள் ஆட்சி செய்தார் என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது அல்ல, அது ஒரு ஆக்சிடென்டலா நடந்த ஒரு நிகழ்வு. பாஜகவின் கைப்பாவையாக யார் இருப்பார், யார் சிறந்தவராக இருப்பார் அப்படின்னு தேர்ந்தெடுக்கும் போது எல்லாரையும் ஒருபடி மிஞ்சி அமளிப்படை அமாவாசையாக மாறி ஆட்சி 4 ஆண்டுகள் செய்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. ஆக தூத்துக்குடியை வந்து தங்கை ஸ்னோலினை வாயில சுட்டப்போ டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னவர், ஜெயராஜ் பென்னிக்ஸ் தாக்கப்பட்டு உயிரிழந்த போது நெஞ்சு வலியால் இறந்து போனவர்கள் சொன்னவர். இவருக்கு ஆளுமை என்கிற திறனே கிடையாது, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் தமிழக முதல்வர் அவர்கள் இந்த விஷயத்துல தப்பு நடந்துடுச்சு அப்படின்னு அவர் பகிரங்கமாக மன்னிப்பும் கேட்டார். அவர் வந்து அதற்கடுத்த நடவடிக்கைகளை சிபிஐயிடம் ஒப்படைத்து விட்டார். சிபிஐயிடம் ஒப்படைக்கப்பட்டு 2 நாட்களாக ஆகிறது. இந்த பொய்யான புகாரை கொடுத்த கேடுகெட்ட இந்த நிகிதாவை இன்னும் அந்த சிபிஐ வந்து அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கல. ஏன்னா இங்கதான் மர்மமே இருக்கு. ஏனென்றால் நிகிதா அஜித்குமாருக்கும் நிகிதாவுக்கும் நடந்த வாக்குவாதத்தில் அஜித்குமாரை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்து காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து விட்டு அதற்கு ரெக்கமெண்ட் பண்ணது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு IAS officer. அவர் தான் வந்து தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கிற ஒரு உயர் அதிகாரி கிட்ட பேசி அதன் மூலியமா தான் இந்த ரெக்கமெண்டேஷன் போய் அந்த அழுத்தத்தின் பேரில் தான் அஜித்குமார் படுகொலை செய்யப்படுகிறார். ஆக சிபிஐ இப்ப யார்கிட்ட இருக்கு? ஒன்றிய அரசாங்கத்திடம் இருக்கு. இப்போ ஒன்றிய அரசு அதன் கீழ் வருகிற அந்த சிபிஐ நிகிதாவை 2 நாட்களாக கைது செய்யாமல் எல்லாம் அழைத்து விசாரிக்காமல் அப்படியே மெத்தன போக்கை கடைபிடிப்பதை பார்த்தால் பாஜக முழுக்க முழுக்க இது முன்கூட்டியே தெரிந்து இப்படி ஒரு செயலை செய்திருக்குமோ, தமிழக அரசுக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்த வேண்டும், அதை வந்து ஒரு பரபரப்பை கிளப்ப வேண்டும், தமிழக அரசு மீது ஒரு பலமான குற்றச்சாட்டு வைக்க வேண்டும் ஜெயராஜ் பென்னிக்ஸ் போல. ஏன்னா அந்த அந்த வழக்கு தான், அந்த பிரச்சனை தான் வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. அதே போல ஒரு வழக்கை நம்ம செட் பண்ணுவோம், ஒரு படுகொலை நடத்துவோம் அப்படின்னு பாஜக செய்திருக்குமோ அப்படி என்கிற ஒரு ஐயம் நமக்கு இருக்கு. ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது பழியை போட வேண்டும் என்பதற்காக வருகிற தேர்தலில் எப்படியாவது பம்மாத்து வேலைகள் பார்த்து தில்லுமுள்ளு வேலைகளை பார்த்து வெற்றி பெற்று விட வேண்டும் அப்படி என்பது இந்த பாஜகவின் குறிக்கோளாக இருக்கும்போது இது போன்ற பல நிகழ்வுகள் நடக்கும். அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சிக்காரன் காலமெல்லாம் கஷ்டப்பட்டு கருப்பையும் சிவப்பையும் சுமந்து போராடி வாக்குகளை அறுவடை செய்ததை 6 அக்யூஸ்டு, அதாவது 6 காவல்துறை கூலிப்படை அந்த படுகொலை செய்ய அந்த அந்த நபர்கள் வந்து திமுகவினுடைய ஒட்டுமொத்த அஸ்திவாரத்தையும் ஆட்டி பார்க்கிற அளவுக்கு இந்த சம்பவத்தை உருவாக்கி இருக்கிறாங்க.
ஒருவேளை காவல்துறையின் மூலம் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்க வைத்து அதன் மூலம் மக்களிடத்தில் திமுகவுக்கு வெறுப்பை உண்டு பண்ண வேண்டும் என்று பாஜக காய் நகர்த்துகிறதோ என்கிற ஒரு சந்தேகமும் நமக்கு வருகிறது. ஏன்னா சாட்டை துரைமுருகன் அவர்கள் மேடையில் பேசும்போது ஒரு வார்த்தையை சொல்றாரு, இந்த ஒன்றிய அரசிலிருந்து உயர் அழுத்தம் கொடுத்த அந்த அதிகாரி யார், ஏன்டா இது வரைக்கும் அவங்கள கேள்வி கேட்கலன்னு. சாட்டை துரைமுருகனே கேள்வி கேட்கிறான்னா அப்போ அங்க இன்னும் ஏதோ விஷயம் இருக்கு. ஆக தமிழக மக்கள் ரொம்ப பொறுப்போடும் பொறுப்புணர்வோடும் இருக்கணும். ஏன்னா காவல்துறை வந்து ரொம்ப பொறுப்பா இருக்கணும் இதுக்கு மேல. ஏன்னா உங்களை வைத்து தமிழ்நாட்டை சுடுகாடாக்க பாஜக நினைத்தால் அதற்கு நீங்கள் ஒருபோதும் பலியாகிவிடக் கூடாது. இந்த காவல்துறையை சார்ந்த அந்த 5 பேர் இருக்கல்ல, பாவி படுபாவி படுகொலை செய்த அந்த 5 நாதாரிகள், அந்த குடும்பத்தை சேர்ந்த அந்த பெண்கள்லாம் வந்து சாலையில உட்காந்துக்கிட்டு ஒரு கேள்வி கேட்கறாங்க. அதாவது இவங்களை மட்டும் கைது பண்றீங்களே, இவங்களுக்கு உத்தரவிட்ட அந்த உயர் அதிகாரிகளை ஏன் கைது செய்யவில்லை? நியாயமான கேள்வி. அதை போலவே இந்த அவங்க என்ன உயர் அதிகாரிகள் என்ன சொல்கிறார்களோ அதை செய்வது தானே இவங்களுக்கு வேலை. ஆக அவங்க சொன்னது தானே இவங்க செய்தாங்க, இவங்க மட்டும் எப்படி குற்றவாளி அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கறீங்க. ரொம்ப நியாயமான விஷயம். நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேமா, இந்த குற்றத்தை செய்துவிட்டு இந்த மாதிரி தப்பிப்பதற்காக இந்த மாதிரி கண்ணீர் நாடகம் போடுறீங்க இல்லையா, உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். உயர் அதிகாரிகள் உங்கள் கணவர்களிடம் உங்களுடைய மனைவிகளை கூட்டி வாருங்கள், அப்போதுதான் உங்களுக்கு வேலை அப்படின்னு ஒரு அழுத்தம் கொடுத்தா உங்க வீட்டுக்காரங்க தான் உங்களை வந்து கூட்டிட்டு போவாங்களா? அப்படி அவன் கூட்டிட்டு போனா நீங்களும் போவீங்களா? அதுக்கு காரணம் கேட்டா இல்ல இல்ல உயரதிகாரி சொல்லிட்டாரு நான் கூட்டிட்டு போறேன், இல்ல இல்ல உயரதிகாரி சொல்லிட்டாரு அதனால நான் போறேன் அப்படின்னு சொல்லுவீங்களா? சுயமரியாதை, புத்தி, சூடு, சொரண, வேக்கம், மானம், ஈனம் எதுவும் இல்லை. உங்க கழுத்துல போட்டு இருக்கிற அந்த கனத்த சரடுகள், தாலி சரடுகள்லாம் யாருடையது? சாமானிய மக்களிடம் அடித்து பிடுங்கிய காவல்துறை பிடுங்கிச்சு இல்லையா அந்த பணம். அந்த பேட்டி கொடுக்குற எல்லா காவல்துறை மனைவியும் பாருங்க, கழுத்துல ஃபுல்லா தண்டு தட்டி மாதிரி அவன் வச்சு பிளாஸ்டிக் பைப் அடிச்சான் பாரு தடி, அந்த கணத்தை தடியோடு சரடு. ஏதுமா புருஷன் லஞ்சம் வாங்கினா அதை தட்டி கேட்கணும், வீட்டுல இருக்கிற பொண்டாட்டி அதை ஊக்குவிக்க கூடாது. நீங்க அன்றைக்கு பணம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கை நீட்டுறதுக்கெல்லாம் நீங்க தலையாட்டிட்டு இன்னைக்கு வந்து வியாக்கானம் பேசக்கூடாது. தப்பு செய்தால் தண்டனை நிச்சயம் அப்படின்றது அவங்க அனுபவிக்க போறானுங்க. தமிழ்நாடும் சரி, தமிழ்நாடு அரசும் சரி இதை சும்மா விடாது. தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். எப்படி அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த பெண்மணிக்கு ஏற்பட்ட அந்த அநீதிக்கு விரைந்து சார்ஜ் ஷீட் போட்டு சிறப்பு நீதிமன்றத்தில் அதாவது தீர்ப்பு வாங்கப்பட்டதோ அதே போல வழங்கப்பட்டதோ அதே போல இந்த வழக்கிலும் மிக விரைவில் நடத்தி முடிக்கப்படும், குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி முதல்வர் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். ஆக பாஜக வந்து தமிழகத்தில் இதுபோல இன்னும் பல மோசமான செயல்களை செய்வார்கள். ஆக மக்களும் சரி அரசு அதிகாரிகளும் சரி கொஞ்சம் பார்த்து பத்திரமா பக்குவமா இருந்துக்குங்க. மக்களுக்கு சேவை செய்யதான் அரசே தவிர, அரசு அதிகாரிகளே தவிர மக்களை பழிவாங்க, பலி கொடுக்க, அந்த பலி கொடுத்து அதன் மூலம் அரசியல் ஆதாயம் தேடி ஆட்சியை பிடிக்கிறதெல்லாம் தமிழ்நாட்டில் நடக்காது அப்படி என்பதை இந்த பாஜக RSS பார்ப்பன சங்கி கூட்டத்துக்கு இந்த எச் ராஜாலாம் வந்து பாத்தீங்கன்னா ஜெயராஜ் பென்னிக்ஸ் அவர்கள் இறந்தப்போ இவெல்லாம் அங்க கிட்டவே போகல. ஆனால் நம்முடைய சகோதரர் ajithkumar அவர்கள் இறந்தப்போ அங்க போயிட்டு இவன் நடத்தினான் பாருங்க ஒரு நாடகம், ரொம்ப சிறப்பான நாடகம் நடத்தினான். அதாவது வெளியில வந்து சொல்றான், அதாவது ஜெயராஜ் பென்னிக்ஸ்க்கு எல்லோரும் திரண்டு போனீர்கள், ஆனால் ajithkumar மரணத்தின் போது யாருமே வரல, ஹிந்து வந்து தாக்கப்பட்டு இறந்து போயிருக்கிறார், இதுக்கு ஒரு நியாயம் இல்லையா? டேய் புண்ணா நல்லா வருதுடா வாயில. இந்த எச் ராஜாவை அந்த எதிரில் இருக்கிற அந்த ஒத்த மயிரை அந்த ஒத்த வீட்டுக்காரனை புடுங்கி எரிஞ்சா இந்த தமிழ்நாடு ரொம்பவே நல்லா இருக்கும். எங்க வந்து எந்த மத அரசியல செய்யறான் பாருங்க. ஒரு உயிர் போயிடுச்சு, ஒரு உயிர் போனதுக்கு அரசு காரணமாயிடுச்சு. இந்த படுபாவிகளை வந்து கண்டித்து தமிழக மக்கள் வந்து தங்களுடைய பதிவுகளை போடுறாங்க, தங்களுடைய கண்டனங்களை தெரிவிக்கிறாங்க, கண்ணீரை விடுறாங்க. ஆனா அந்த இடத்துல வந்து இந்த நாதாரி எச் ராஜா ஓட்டு அரசியல் பண்ணா பாத்தீங்களா, இந்து மதம்னு ஒண்ணு கொண்டு வந்து, டேய் உங்களுக்கெல்லாம் ஒரு நாள் இருக்குடா, ஆனா இப்பதான் தெரியுது இந்த பிரச்சனையே இவனுங்களாலதான் வந்திருக்குமோன்ற சந்தேகமும் நமக்கு வருது. இந்த எச் ராஜா போன்றவர்கள் இந்த RSS அந்த பார்ப்பன சங்கி கூட்டங்களுக்கு இது ரொம்ப சாதாரண வேலை. அயோத்தியில் ராமர் கோயில் இருந்தது அப்படின்னு சொல்லி மசூதியை இடித்து அதன் மூலம் ஆட்சிக்கு வந்த கேடுகட்ட நபர்கள் தான் இவர்கள். அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டுல இது போல பல விஷயங்களை இவர்கள் முன்னெடுப்பார்கள். டேய், இந்த ஓனா எதுக்கு அழுவுதுன்னு எங்களுக்கு தெரியும்டா, நீங்க எவ்வளவு சித்து வேலை செய்தாலும் சரி, இப்ப அம்பலப்பட்டு நிக்கிறானுங்களா தெருவுல, முதல்ல மாநில அரசு மேல பழிய போட்டானுங்க, இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா வருது. இதில் சம்பந்தப்பட்ட புகார் கொடுத்த, அதாவது ஏற்கனவே பல மோசடிகளை செய்த பாஜகவை சேர்ந்த இந்த அம்மா ஒரு பொய் புகார் கொடுத்து இவங்களுக்கு இருக்கிற அந்த பழக்க வழக்கத்தின் மூலமாக ஒன்றிய அரசிலிருந்து அழுத்தம் வந்து இந்த மாநில அரசில் இருக்கக்கூடிய காவல்துறை அந்த கைக்கூலிகளை கையில் விலைக்கு வாங்கி ஒரு உயிரையே எடுத்துட்டீங்க. ஆனால் நீங்கள் இதற்கெல்லாம் பதில் சொல்லியே ஆக வேண்டும். முதல்வர் அவர்கள் ஒருபோதும் உங்களை சும்மா விட மாட்டார். அதாவது இவங்களோட ஐடியாவே என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ் இப்படி என்று கொள்கையோடு கூட்டணியோடு ரொம்ப கிரிப்பா இருக்கிறாங்க, சமூக நீதி பேசுறாங்க. இந்த நேரத்துல சலசலப்பை உண்டு பண்ண வேண்டும், இந்த கூட்டணியை சிதைக்க வேண்டும், உடைக்க வேண்டும், அந்த கூட்டணியில் இருக்க திமுக கூட்டணியில் இருக்கிற கூட்டணி கட்சிகளுக்கே பயம் வர வேண்டும், அந்த மாதிரி சட்டம் ஒழுங்கை நம்ம வந்து சீர்கெடுக்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தில் தான் பாஜகவால் நடத்தப்பட்டிருக்கிற இந்த கேவலமான ஆட்டமாக இருக்குமோ அப்படின்ற சந்தேகமும் நமக்கு வலுக்குது. ஏன்னா சிபிஐ கைக்கு போய் 2 நாள் ஆகுது இந்த வழக்கு. ஆனா இன்னமும் நிகிதா வந்து விசாரணைக்கு அழைக்கப்படவில்லை, விசாரிக்கப்படவில்லை. அப்போ சிபிஐ இதை மெத்தன போக்கோடு அப்படியே விட்டு விடுமா? ஏன்னா ஒன்றிய அரசின் கீழ் வருகிற இந்த துறை யாருக்காக வேலை செய்ய போகிறது? முதல்ல சொன்னீங்க இது சிபிசிஐடி விசாரணை செய்தால் இது வந்து காவல்துறையால் தாக்கப்பட்டதால் தமிழக காவல்துறையின் கீழ் வருகிற, அதாவது முதலமைச்சரின் கீழ் வருகிற சிபிசிஐடி இது ஒழுங்கா விசாரிக்காதுன்னு சொல்லி முதல்ல சொன்னாங்க. எடப்பாடி பழனிசாமி எல்லாம் ரொம்ப முக்குனாரு. ஆனால் தமிழக முதல்வர் அவர்கள் இப்படிதான் இருக்கும் போல அப்படின்னு நினைச்சு சிபிஐக்கு வழக்கு மாத்தி விட்டாங்க. ஆனால் இப்போ வருகிற செய்திகளை ஒவ்வொன்றாக பார்க்கும்போது இது பாஜகவின் வேலையாக இருக்குமோ? அண்ணாமலை ஒரு தடவை நாடகம் ஆடினார் பாத்தீங்களா? இந்த பள்ளியில் மதமாற்றம் நடக்கிறது, இந்த குழந்தை இறப்புக்கு காரணம் இந்த மதமாற்றம் தான் அப்படின்னு பச்சை பொய் பேசின அந்த அண்ணாமலை அதே வேலையை இப்பயும் ஏன் நயினார் நாகேந்திரன், எடப்பாடி பழனிசாமி இவங்க எல்லாம் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறத மிகப்பெரிய சந்தேகம் வருது. இதுக்கு நடுவுல எங்க தமிழ்நாடு போராடிக்கிட்டு இருக்கு. இந்த காமெடி பீஸ் விஜய் தண்ணியை போட்டுட்டு இவன் கொடுக்குற அலப்பற அட்டகாசம், டேய் என்னடா நீ போடா. இவன் என்னன்னா ஒரு சினிமாவுக்கு விஜய் வந்து ஒரு 6 மாசம் கால் ஷீட் கொடுப்பார். ஒரு படத்துக்கு 6 மாசம் கால் ஷீட் கொடுத்துட்டு அடுத்த படத்துக்கு அப்புறம் கால் ஷீட் கொடுப்பார். இப்ப அவர் என்ன பண்ணிருக்குன்னா, ஜனநாயகனை முடிச்சுட்டு தேர்தல் என்கிற திரைப்படத்திற்கு அடுத்ததாக இந்த இப்ப வரப்போற தேர்தலுக்காக ஒரு 8 மாசம் கால் ஷீட் கொடுத்திருக்காரு. இதுல அவர் வந்து பாப்பார், ஒர்க் அவுட் ஆச்சுன்னா முதலமைச்சரா இருப்பாராம், இல்லைன்னா அடுத்து 71வது படமான பிச்சைக்காரன் இல்ல லொச்சக்காரன் ஏதாவது ஒரு படத்துக்கு டைட்டில் வச்சு அங்க போயிட்டு பரதேசி அப்படின்னு எதனா ஒரு டைட்டில வச்சு அங்க போயிட்டு கால் ஷீட் கொடுப்பார். இதை நம்பி இந்த அணில் குஞ்சுகள் தங்கள் முதுகில் சூட்டை போட்டுக்கொண்டு சுத்திட்டு வந்துட்டு இருக்கு. அரசியலை வந்து என்னன்னே தெரியாத, வாய் திறந்து பேச முடியாத, அதாவது விஜயெல்லாம் வந்து இந்த தமிழகத்துக்கு தேவையில்லாத ஆணி. அதை சீமானே ஒரு அளவுக்கு தேவலாம். அந்த பைத்தியம் பேசும்போது சில நேரத்துல சில உண்மைகளை உளறிடுது. ஆனா இந்த விஜய்லாம் வந்து ஊமை ஊரை கெடுக்குமா, ஆமை வீட்டை கெடுக்குமான்ற மாதிரி சீமானாச்சி ஊட்டதான் கெடுக்கிறாப்ல. ஆனா அந்த விஜய் ஊரையே கெடுத்து நாசம் பண்ணிட்டு போயிடுவான். ஆகவே ரொம்ப விழிப்போடு மக்கள் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, ஓரணியில் தமிழ்நாடு திரளும் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணன் திருமாவளவன், கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ் கட்சி, மதிமுக, இன்னும் சில கட்சிகள் கூட்டு சேர்ந்து 2026 தமிழ்நாட்டில் திமுகவின் ஆட்சிதான் மலரும், சமூக நீதி ஆட்சிதான் நடக்கும் என்பதை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.